உறவுகளுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, நம்ம வந்து பூரிக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி maravalli kilangu வச்சு பூரிக்கு ஏற்ற ஒரு மசாலா பண்ணலாம். அதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டு மீடியம் சைஸ் கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து எங்கள் ஊரில் மரச்சீனி கிழங்குன்னு சொல்லுவோம். இதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒரு மண் சட்டியில் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணியும் சேர்த்து உப்பு போட்டு வேக வைக்கணும். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கலாம். இது வந்து மசாலா பண்ணுறதுக்கு கிழங்கு நல்லா வேகணும். நல்லா வெந்து நம்ம வந்து இந்த ஸ்மாஷர்லலாம் கரண்டி வச்சு மசிச்சு விடணும். நல்லா வெந்தால் தான் மசிக்க நல்லாவும் மசிய வரும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு பார்த்தாச்சுன்னா நல்லா கொதிச்சு ஓரளவு வெந்தாச்சு. நமக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா வேகணும், ஏன்னா தான் வந்து மசாலா பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ மூடி வச்சுட்டேன், கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலான்னு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுன்னா கிழங்கு வந்து நல்லா வெந்தாச்சு. கரண்டி வச்சு அப்படியே அழுத்தி விடும்போவே நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துச்சு. ஸோ வந்து அப்படியே கரண்டி வச்சு ஒரு துணி வச்சு பிடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு கிழங்கையாக அப்படி வந்து மசிச்சு விட்டுட்டேன். வந்து அடுப்பில் வெந்துட்டு இருக்கும்போதே மசிக்கிறனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து மசிக்கணும். மற்றபடி நல்லா மசிஞ்சு வந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா மசிச்சு இந்த மாதிரி ஒரு பருவமாக எடுத்துக்கலாம். இதை நல்லா மசிச்சதுக்கப்புறமா பண்ணாதான் மசாலா பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து ஓரளவு நல்லா பண்ணியாச்சு. எல்லாமே ரொம்ப அப்படியே மசிக்கலை, சில கிழங்கு நல்லா வேகாமலே இரு சில பீஸ் ரொம்ப நல்லா வேகாமலே இருந்துச்சு. ஸோ அப்படியே அதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வே மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்து ஆயில் ஊற்றிட்டேன். வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா தான் மசாலாக்கும் கொஞ்சம் வாசனையாக நல்லா இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை அந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சு. கூட வந்து இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். நம்ம வந்து கிழங்கு வேக வச்சாப்போ கிழங்குலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த உப்பு வந்து போதும் போது பார்த்து போடணும். இப்போ வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கூட ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பல் பூண்டு அதையும் தட்டி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், பொடி பண்ண ஜீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி அதையுமே தட்டி சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். வெங்காயமே கொஞ்சம் வதங்கி இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தாச்சுன்னா வெங்காயம் வதங்கி இருக்குது, கொஞ்சம் பச்சை வாசனையும் போயிட்டு. இப்போ நாம் மசிச்சு வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, இந்த கிழங்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அதுக்கும் கம்மியாகவே போதும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, அதிகமாக ஊற்ற வந்தால் ஒரு டம்ளர் தண்ணி போதும். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். முதல்ல கிழங்கெல்லாம் நல்லா வெந்துட்டு இந்த மஞ்சள் தூள் இந்த தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு பக்குவமாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு பார்த்தாச்சுன்னா நல்லா கொதிச்சு வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்து ஸோ கொஞ்சமாக சேர்த்துட்டேன்.
கிழங்கெல்லாம் கொஞ்சமாக நல்லா மசிச்சு விடலாம். சில கிழங்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக துண்டு துண்டாகவும் இருந்துச்சு. அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டேன். விட்டுட்டு வந்து இதை வந்து இப்போ இறக்கிக்கலாம். இறக்குனதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு ஊற்றணும். வந்து வெந்தாச்சு. இப்போ வந்து இறக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு, கூட வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இது தாளிக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், வத்தல் மிளகாய் சேர்க்கலாம், ஒரு பச்சை மிளகாய் கூட வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விடணும். சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், பூரிக்கு சூப்பராக ஒரு maravalli kilangu மரச்சீனி கிழங்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்து, பூரி மட்டும் இல்லை, சப்பாத்தி தோசை கூட வச்சு சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெசிபி பிடிக்கும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.